வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் என்ன பார்க்கலாம்னா, ஆளுக்கொரு வீடு என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அதில் வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் எழுதிய ஒரு பாடல், ரொம்ப அருமையான பாடல். அதில் வந்து பி.பி. சீனிவாஸ் அவர்களும் பி. சுசீலா அவங்களும் அந்த பாடல் பாடியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அந்த மெல்லிசை மாமன்னர்கள் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களும் டி.கே. அவர்களும் இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த பாடல் வந்து ஒரு ஆரம்ப இசையிலேயே ஒரு சாரங்கி ஒரு இசை வரும், சாரங்கி இசை வரும். அந்த பாடலை கேட்டு பாருங்கள். முதல்ல வர்றது சாரங்கி இசை, அதுக்கப்புறம் டிட்டிக் டிட்டிக் டிட்டிக்னு ஒரு இசை வரும். அது வந்து உட்டன் பிளாக் என்று சொல்வார்கள், அந்த இசை வரும். திருப்பி சாரங்கி, உட்டன் பிளாக், அதாவது சாரங்கினா ஒரு ஆண் கெஞ்சி கொண்டே வருவது போலவும், டிட்டிக் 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 என்று ஒரு பெண் திக் திக் என்ற மனசுடன் பயந்து நடந்து போவது போலவும் ஒரு இசை. முன்னிசையிலே நமக்கு ஒரு காட்சி தோன்றிவிடும், அந்த மாதிரி இருக்கும் அந்த இசை. அப்புறம் அப்போ பிபிஎஸ் பாடுவார், அன்பு மனம் கனிந்த பின்னே அச்சம் தேவையா, அன்னமே நீ இன்னும் அறியாத பாவையா அப்படின்னு பாடுவார். அவர் வந்து அந்த பெண்கிட்ட கோரிக்கை பாடுறார். பாடினோடனே அவங்க பி சுசீலாம்மா பாடுவாங்க. அதுக்கு எல் விஜயலட்சுமியும் இவர் நினைக்கிறேன், அவர் எனக்கு தெரியல, பாடல் இறுதியில் சொல்கிறேன். அன்பு மனம் கனிந்து விட்டால் அச்சம் தேவையா, நமக்கு தான் மனசுக்குள்ளே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிச்சு, இனிமேல் ஏன் பையனை பார்த்து பயப்படுற அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்னமே நீ இன்னும் அறியாத பையன், மனசு அறியாதவளா நீ அப்படின்னு அவர் கேட்குறதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அஞ்சுவதில் அஞ்சு நின்றால் அச்சமாகுமா, அன்பு மனம் கனிந்ததும் தெரியாமல் போகுமா, புரியாமல் போகுமா. ஏன் பயப்படுறதுக்கு பயந்து தானே ஆகணும், இதெல்லாம் அந்த காலம் இல்லையா, ஒரு சமூகத்துக்கு பயந்து தானே ஆகணுன்ற மாதிரி அந்த பெண் இல்லையா அந்த வரிகளை முன்வைத்து பாடுவதாக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து மிக அழகாக எழுதியிருப்பார். திருப்பி இவர் கேட்க அவங்க பதில் சொல்ல இப்படி போகுது. அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஓ மாலவையில் மயக்கத்தில் நீ எல்லை மீறி இந்த மாதிரிலாம் தோணுதா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பிஎஸ்எம்மா பாடுறாங்க, மாலை வெயில் மயக்கத்திலே மறந்திடலாமோ, மனைவி என்று ஆகும் முன்னே நெருங்கிடலாமோ அப்படின்னு சொல்லி அவங்க பாடுறாங்க. அவங்க வந்து அவரை கண்ட்ரோல் பண்ணியே பாடுறாங்க. திருப்பி மாலை வெயில் மயக்கத்திலே மறந்திடலாமோ, மனைவி என்றே ஆகும் முன்னே நெருங்கிடலாமோ. அதுலேருந்து அப்படியே அந்த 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 ஓ அப்படி எடுத்து அப்படியே அடுத்த வரியை பாடுறது ரொம்ப அந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். இவர் சொல்வார், மனைவி என்று ஆகலையே, அதனால் நீ இப்போ என்கிட்ட இவ்வளோ நெருக்கமாக பேசலாமா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறது இவர் சொல்கிறாரு, உறவானது மனதில் அப்படின்றாரு. நான் ஏற்கனவே நமக்கெல்லாம் கணவன் மனைவி ஆயிட்டோம் மனதளவில் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க ஆ அப்படின்னு கேட்பாங்க. நல்லாயிருக்கும் அந்த அந்த பாடல் முடிந்தவொடனே வர்ற அந்த ஹம்மிங்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வரி முடியும் போது ஒரு இடக்கு முடக்காக கேட்குறது ரொம்ப அழகாக இருக்கும். மனமானது நினைவில் நினைப்பளவில் எனக்கு எப்போ கல்யாணம் ஆயிடுச்சு நம்ம ரெண்டு பேருக்கும் சொல்கிறாரு. இவங்களாம் ஓ அப்படின்றாங்க, ஓ அப்படின்வாங்க, நல்லாயிருக்கும்.
அதை மாற்றுவதார் மானே வையகமீதில், அதை மாற்றுவதார், மாற்றுவதார், மாற்றுவது யார், வையக மீதில், இந்த பூமியில் அது யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு அவர் பாடுறாரு. திருப்பி உறவானது மனதில் கனவானது நினைவில் அதை மாற்றுவதார் மானே வையக மீதில் அவங்க பாடும்போது இல் அப்படின்னு எடுப்பாங்க. பி.சுசீலாம்மா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி எந்த பாட்டுலையும் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அந்த சுவையை இல்லுன்னு எடுப்பாங்க. இல் அஞ்சுவது அஞ்சி நின்றால் அச்சமாகுமா, அன்பு மனம் கனிந்ததும் புரியாமல் போகுமான்னு அவங்க பாடுவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆ அப்படின்னு ஒரு ஹம்மிங், ரொம்ப அழகான ஒரு ஹம்மிங், ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பாடல் கேட்கறதுக்கு, கேட்டு பாருங்க. அப்புறம் பிபிஎஸ் பாடுறாரு, காதலுக்கே உலகம் என்று கனவு கண்டேனே அப்படின்றாரு. இந்த உலகே காதலுக்கு தான் இருக்குது, நான் கனவு கண்டேனேன்றாங்க. அது பி.சுசீலாம்மா சொல்கிறாங்க, நான் கனவில் கண்ட காட்சியெல்லாம் கண்ணில் கண்டேனே, நான் கூட அதெல்லாம் நினச்சி பார்த்தேன் அப்படின்வாங்க. அதுக்காக நான் உன்ன மாதிரியா நடந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. திருப்பி அதுக்கு இவர் சொல்வார், இது காவிய கனவு, இது நீ மட்டமாக நினைக்காத, இது ஒரு காவிய கனவு அப்படின்னு அவர் பாடுறாரு. அதுக்கு பி.சுசீலாம்மா சொல்லுவாங்க, இல்லை காரிய கனவு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, காரியக்கார கனவு இது அப்படின்னு இவங்க வந்து அவரை பிரேக் பண்ணி மட்டம் தட்டி பாடுறாங்க. That means கொஞ்சம் தடுத்து பாடுறது. புது வாழ்வினிலே தோன்றும் மங்கள கனவு இது காவிய கனவு அப்படின்னு, மங்கள கனவு இதை போய் நீ இப்படி சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுறாரு. இல்லை காரிய கனவு அப்படின்னு பி.சுசீலாம்மா எடுப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். புது வாழ்வினிலே தோன்றும் மங்கள கனவு பாடிட்டு ரெண்டு பேரும் கடைசியில் இவர் இவ்வளோ எடுத்து சொன்னோன்னே அவங்க ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி சரி ஒரு சமரசத்துக்கு வந்து அன்பாக பாடுறாங்க ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேரும் சமரசம் வேறு வேறு கருத்துலேருந்து இப்போ ஒத்த கருத்துக்கு வந்துட்டதுனால ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த வரிகளை பாடுற மாதிரி மெல்லிசை மன்னர்கள் அமைச்சிருக்கிறாங்க. அவங்க நிறைய பாடல் இப்படி அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இது ரெண்டு பேர் கருத்தும் ஒரு கருத்தாக வந்துட்டதுனால இந்த வரியே அப்படி வரும் வந்ததுனால ரெண்டு பேரும் பாட வச்சிருப்பாரு. அன்பு மனம் துணிந்து விட்டால், இங்கே வந்து கனிந்து விட்டால் ஏற்கனவே பாடினாங்க, இப்போ வந்து துணிந்து விட்டால், யார் என்ன சொல்கிறது, ஊர் என்ன சொல்கிறது, உலகம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அன்பு மனம் துணிந்து விட்டால் அச்சம் தோணுமா, அங்கே வந்து தேவையான்னு பாடினாங்க, இப்போ தோணுமா, அச்சம் பயம் எங்கன்னா வருமா அப்படின்னு பாடுறாங்க பாருங்கள். அந்த வரிகளை அந்த கவிஞர்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனை அழகாக மாற்றி கொண்டே போகிறாங்க. ஆவலை வெளியிட வெகு நேரம் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஆவலை சொல்கிறதுக்கு இவ்வளோ நேரம் வேணுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குரல் கலந்து விட்டால் இன்ப, இரு குரல் கலந்து விட்டால் இன்ப கீதமே. இந்த இரு குரல் கலந்து விட்டால் இன்ப கீதமேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சரணத்தை பாட வைத்திருக்கிறாங்க மெல்லிசை மன்னர்கள். அது ஒரு சிறப்பு. இன்னமுத வீணையும் அறியாத நாதமே, அமுதத்தை தரக்கூடிய வீணையில் கூட இப்பேற்பட்ட ஒரு நாதம் வராது. ரெண்டு பேருடைய குரல் இணைந்து அத்தனை அழகாக இருக்குதுன்னு சொல்லும்போது ஆஹா அப்படின்னு ரொம்ப அழகாக திருப்பி ரெண்டு பேரும் இன்னமுதம் வீணையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பாடி முடிப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. ஆளுக்கு ஒரு வீடு என்ற படத்தில் அன்பு மனம் கனிந்து விட்டால் அச்சம் தோன்றுமான்ற பாடலை நீங்கள் வலையொலியில் பாருங்கள். இப்போ நான் சொன்னதோட மனசில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரசிங்க. நன்றி.